ஐயா பட்டவர் பூமியாளர் பொங்கியவர் நாட்டை ஆழ்வார்.
ஏ நாரதா,
ஐயா பொறுத்தவர் பூமியாளர் பொங்கியவர் நாட்டை ஆழ்வார். உனக்கு புத்தி ஒன்று சொல்வேனாடா, நீ பொறு பொறு பதறாதே, பொறு பொறு பதறாதே.
ஏ நாரதா, ஏய்
அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
என்னன்னு?
தூங்குறையெல்லாம் எழுப்பி விட்டீங்கல்ல, அவங்க இப்போதான் நினைக்கிறாங்க, இக்கடினாயிடு வார்த்தை செய்கிறாங்க, மண்ணு திருத்தி சரி பேசுறாங்க
ஆமா, என்னன்னு? சண்டாள பாவி, அப்படியா நினைப்பாங்க.
அப்படின்னு நினச்சி கோவத்தில் இருக்கிறாங்க பாவம்.
ஐயோ, இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டேனப்பா.
இல்லை நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாவம் கோவத்தில்.
பொறுமையப்பா பொறுமை.
வந்து கூடவுது
அரக்கர் குலத்திலே இரக்கமில்லாமல் பிறந்தவன்.
அரக்கர்களிடத்தே இலக்கமில்லாமல் விழுந்து நரகலோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நரகாசு
ஆமா. அகண்ட வார்ப்பு, நீண்ட புஜங்கள், ஒளிவிழி பார்வை, அழகான விஷங்களைப் போல் அவனுடைய அங்கங்கள்.
கோடாரி பற்கள், கோழி முட்டை கண்கள்,
ஆமா, கண்கள் கண்கள், ஐயோ பார்ப்பதற்கே பயமாக இருக்கிறது.
அப்படி இருக்கக்கூடிய என்னை பிடிக்காத தேவர்களை கொண்டு நாமத்தை கொண்டு அழைக்கிறாயே நாராயண நாராயண நாராயண.
பொறுமை பொறுமை.
சூதுகாரன் அல்லவா நீ?
இல்லை இல்லை,
நாரதர் என்று சொன்னாலே தெரியாத எங்களுக்கு நாரத காலை எடுத்து வச்சாங்க போது அந்த இடத்துல எப்படியா இருந்தாலும் ஒரு கலகம் இருக்கும்.
எப்படி பொறுமையப்பா.
அப்படியாவட்ட கலகம் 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 என்று உலகம் சுற்றியவா, நீ உலகம் சுற்றியவா, நீ கலகம் ஊட்டி தோழிட்டு வந்து உலகம் சுற்றியவா, நீ உலகம் சுற்றியவா.
இல்லை இல்லை, சொல்வதை கேளப்பா.
கலக கலக கலகம் என்று உலகம் சுற்றியவா,
பொறுமை பொறுமையப்பா.
நீ உலகம் சுற்றியவா, நீ கலகம் மூட்டை தோழிட்டு வந்து உலகம் சுற்றியவா, நீ உலகம் சுற்றியவா.
நரகாசுரா, சூரவேந்தே.
கலகம் கலகம் என்று இந்த உலகத்தையே சுற்றி வரக்கூடிய நாரதன்னி கலக மூட்டையை தோளிலே சுமந்து கொண்டு எங்கே கிடக்கும் கலகம் கலகம் என்று அனுதினமும் கலகத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருப்பவன் நீ.
நாரதர். அப்படி
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தாயார் தந்தையார் யார் என்று தெரியாமல் படி தவித்துக் கொண்டிருக்கிறேன் நான். தாயார் தந்தையார் யார் என்று தேடி போகும் தருவாயிலே நாரதா நாரதா என்று வந்திருக்கிறாயா சண்டா அவி.
பொறுமையப்பா. இதோ தாயார் தந்தையார் யார் என்று தெரியாதபடிக்கு நான் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்திருக்கிறேன். நீ நாரதன் அல்லவா? அந்த தேவாதி தேவருக்கு நன்மை செய்யவன் அல்லவா அப்படின்னு சொல்றியா?
ஆமா.
இல்லை சுவாமி. சூரவேந்தே, இன்றைய தினத்திலே உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லலாம் என்றுதான் நான் ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்ன?
ஒரு பிள்ளையானவள் பிறந்து அந்த பிள்ளைக்கு தாய் தந்தை இருந்தும் அந்த தாய் தந்தை யார் என்று தெரியவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா?
வேறான வேறிலும் வெறிய கொடுமை அது.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது
இன்றைய தினத்திலே உன்னுடைய தாய் தந்தையர் எங்கு இருக்கிறார்கள் என்பதற்காக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வதற்கு நான் ஓடோடி வந்தேன், ஓடோடி வந்தேன்.
இந்த உலகத்திலே என்னை வெற்றெடுத்த தாயார் தந்தையார் யார் என்று தெரியாமல் படிக்கு அழுது புலம்பிக் கொண்டு ஓடி திரிந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா, அங்கும் இங்குமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தாயார் தந்தையார் யார் என்று உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், நான் சொல்லல. உன்னுடைய தாய் தந்தையர் எங்க இருப்பாங்க அப்படின்னு தெரியும், யாருன்னு தெரியாது.
ஓஹோ, ஆனா எங்க இருப்பாங்க அப்படி என்று உனக்கு தெரியும்.
ஆமா, ஏனென்றா இன்றைய தினத்திலே தேவாதி தேவர்கள் அந்த தேவலோகத்திலே தேவர் சபையானது கூடும்.
அப்படியா?
தேவலோகத்திலே தேவ இந்திரனுடைய முன்னிலையிலே தேவர் சபையானது கூடும். அந்த தேவர் சபையிலே அத்தனை தேவாதி தேவரெல்லாம் வந்திருப்பாங்க.
ஓஹோ,
அப்படி அங்கு சென்று உன்னுடைய தாயார் தந்தையார் யார் என்று கேட்டால் உனக்கு தகுந்த பதிலானது அங்கே கிடைக்கும்.
அப்படியா? வருடத்திலே ஒரு முறை கூடக்கூடிய தேவர் சபை இன்றைய தினம் கூடுகிறது. அந்த தேவர் சபைக்கு சென்றால் உன்னுடைய தாயார் தந்தையார் யார் என்று தெரியும் என்று சொல்கிறாயா?
மாதத்திலே ஒரு முறை தேவர் சபை கூடும், வருடத்திலே குறிஞ்சி மலராக அதில் ஒரு தேவர் சபை கூடும்.
ஆமா ஆமா.
ஆனால் இன்றைக்கு என்ன தெரியுமா? எல்லா தேவரும் வந்தே ஆகணும்.
ஓஹோ,
ஏனென்றால் 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்குகின்ற பாரிச்சாத மலர் பூத்திருக்கிறது.
அப்படி என்றால் யாருமே அந்த தேவர் சபைக்கு வராம இருக்க மாட்டாங்க.
அத்தனை வராம இருக்க மாட்டாங்க.
அனைத்து தேவர்களும் அனைத்து ரிஷிகளும் முனிவர்களும் அனைவற்று பேருமே.
ஆமா, 33 கோடி தேவர்கள் ரிஷிகர் கண்டர் கண்டிருப்பர்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேர்களுமே வருவார்கள்.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் நீ சொல்லும்படி உடனடியாக அந்த தேவர் தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர் சபைக்கு சென்று என்னுடைய தாயார் தந்தையார் யார் என்று நான் அறிய வேண்டும்.
சென்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேட்டு தக்க பதில் வரலைன்னா உன்னுடைய பாணியிலேயே நீ சிக்கல்.
அப்படியா?
ஆமா.
ஓ, கேட்கிற கேள்விக்கு பதில் வரலைன்னா அடி மேல அடி வச்சா மறுபடியும் அம்மி நகரும்.
ம், ஆமா ஆமா.
அதுபோல என்னுடைய முறையில் நான் கேட்டாதான் உனக்கு பதிலானது வரும்.
கேட்டாதான் தக்க பதிலானது வரும்.
ஆகட்டும், இப்பொழுதே சென்று அந்த தெய்வலோகத்திலே என்னுடைய தாயார் தந்தையார் யார் என்று நான் விசாரித்து வருகிறேன்.
சென்று போய் வா போய் வா, வெற்றி உண்டாட்டும். நாராயணா. 12 வருடத்திற்கு ஒரு முறை பாரிஜாத மலரானது பூக்கும். இந்த தேவர் சபையானது கூடும். நமக்கும் கலகம் இல்லை. இன்றைய தினத்திலே இதை வைத்துத்தான் நாம் கலகம் செய்ய வேண்டும். ஏழு வீடு பாலா போனாலும் என் வீடு நல்லா இருக்கணும். அப்படியாப்பட்ட இந்த நிலையில இப்பொழுது நானும் தெய்வலோகம் போய் அந்த தேவாதி தேவர்கள் படுகின்ற பாட்டை நான் கண்குளிர பார்க்க வேண்டும். நாராயணா நாராயணா.
அண்ணா பண்டார பழனி வேலனே, பண்டார பழனி வேலா பாக்கா வில்லிசீலா. அண்ணா பாபா படி வேலனே, கடிதீசனே கடிதேசனே அம்மம்மா ஏழு மலை வெங்கடேசனே. அரக்க குலத்தை ஒழிக்க பிறந்தார்.
ஏ மதலகாரா, முதல்ல அந்த பிள்ளை போய் ஜட்டி வேற மாத்திட்டு வர சொல்லு.
ஏன் என்னாச்சு?
கரகரன்னு சுத்தும் போது பார்த்தேன், போட்டுருக்க ஜட்டி கிழிஞ்சிருது. நெட்டுக்கா நெட்டுக்கா கிழிஞ்சிருந்தது கீழே.
அது அப்படிதான் இருக்கும்.
எப்படி?
அந்த புள்ள ஜட்டியே போடுறது இல்ல.
நான் பார்த்தேன் கிழிஞ்சிருந்தது பாதியிலிருந்து.
வெயில் காலம் அதிகமா இருக்குது இல்ல, அதனால ஜட்டி போடுறது இல்ல புள்ள.
ஜட்டி போடாத, ஓ ஜிப் இல்லாத மணி பெருசா?
ஆமா ஆமாண்ணா,
ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒரிஜினல். நான் ஜட்டி போட்டு போல நினைச்சிருந்தேன்.
போடலன்னா பங்கு சுத்துறதுக்கெல்லாம் வேக்காடம் இருக்குது இல்ல.
சரி சரி சரி.
அண்ணா
பச்சை வாழைப்பழமா ஊத்திருப்பான்.
அண்ணா அண்ணா அண்ணா.
ஏக்கா என்ன சீ பூச்சி பாரு.
மூஞ்ச பாரு, முகரை பாரு.
ஏ
எங்கண்ணா பொட்டை பிள்ளை எங்க தொடுற?
தட்டி விட்டோமா, பூச்சி கடிச்சது தட்டி விட்டேன்.
எங்க தட்டி விட்ட?
புரியுதா?
ஓ பாப்பா, பூச்சி கடிக்குதுன்னு சொல்லாமல்ல கை நீட்டி.
ஓ பாப்பா. ஆ ஓ
ஓ பாப்பா, பூச்சி கடிக்குதுன்னு கை நீட்டி சொல்லாமல்ல.
நெப்பு காட்டாவில் இப்படி கை காட்டினா பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
என்னண்ணே?
பொம்பளை பிள்ளை கை அங்கே காட்டுறான்னு சொல்லி தட்டி விட்டுட்டா பிரச்சனை முடிஞ்சது.
அதனால ஏன்னா அப்படி எல்லாம் தூங்குறாங்க?
அதெல்லாம் சாமிக்கு வேண்டுதலை,
வேண்டுதலை.
மாரியாகி வேண்டுதலை.
என்ன வேண்டுதலை சொல்லிட்டியா?
ஆ இல்லையே, நாமெல்லாம் சாமி என்னன்னு வேண்டிக்கிறோம்.
என்ன வேண்டுதலை? என்னென்ன வேண்டாம்?
மாரியாயி மதுரை வேறா நினச்சக்கார நடந்துச்சுன்னா உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி இறக்குறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கிடக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி இறக்குறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், இது மாதிரி கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வேண்டுதலை செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகுது,
ஆமாம்.
கூத்து வச்சிருக்கிறாங்க இப்ப ஒரு 50,000 செலவாகுது இன்னைக்கு.
செலவாயிருக்கு.
ஆ
ஆமா,
ஆனால் இதை தூங்குற வேண்டுதல் இருக்கு பாரு, 10 பைசா செலவில்லை.
ஆ ஆ ஆ
அது எப்படி?
போன வருஷம் வேண்டிக்கிட்டாங்க.
எப்படி?
அம்மா தாயே, உள்ளூர் மாரியாயி மதுரவேரா, நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றினா இந்த வருஷம் உனக்கு திருவிழா பெருவிழாவை கொண்டாடி உன் திருவிழா அன்னைக்கு எலிமேடு பொன்னுசாமி செட்டு கொண்டு வந்து உன் கோயில்கிட்ட உனக்குன்னு கூத்து வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதுக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை நீ நிறைவேற்றிட்டா உனக்குன்னு கூத்தாடும் போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படுத்து தூங்கி போடுறேன் அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த மாரியாயா அவங்க கோரிக்கையை நிறைவேற்றிட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க.
இப்போ எல்லாரும் எந்திருக்காங்க பார்க்குறியா?
ரெண்டு ஒருத்தர் என்ன மாரியாயி, என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கணும்னா கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டிய.
ஆ ஆ ஆ ஆ ஏன் இந்த மாதிரியெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
அடிக்கடி காசு இல்லை, நானும் இப்படி தான் வேண்டிக்குவேன்.
பேய் ஆடுற மாதிரி.
ஆமாம்.
இப்போ எல்லாம் எந்திரிக்கிறாங்க பாரு.
எப்ப
போடு அப்படி இருந்தாலும் சபைக்கு தந்த வணக்கம்.
வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேரும் அருமை சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
என்ன ஊர்? அதே ஊரா? உள்ளூரிலே வாழ்ந்து புகழ்பெற்ற ஆண்களா பிறந்த அப்பன்மார்களும் பெண்களா பிறந்த அரும்பெரு தாய்மார்களும் பள்ளி செல்லக்கூடிய மாணவிமார்களும் ஒரு மனதாக அமர்ந்திருக்காங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
எதற்காக, என்ன காரணம்?
என்ன காரணம்? அவங்களுக்கு தூக்கம் வரலன்னு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
மாரியம்மன் மதுரை திருவிழா முன்னிட்டு இன்று ஒரு இரவு நாடகமானது நடத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த ராஜ சபையிலே இன்று நடத்தக்கூடிய நாடகமானது எப்படின்னா எப்படின்னா, ஆமா, பாமா ருக்மணி சண்டை.
இன்னைக்கு நடத்துறது நரகாசுரன் வதை, பாமா ருக்மணி சண்டை. ஆ
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேன். என்னை பார்த்தா யாருன்னு தெரிகிறது?
என்னப்பா சத்தம்?
ஐயா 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 ஐயா.
ஆ ஆ நீ வந்திருக்கிறிய, நீ யார் விட்டு பாப்பா?
ஆமா. யார்?
யாரை போட்டு?
நான் வந்திருக்கேனே, நான் யாருன்னு சொல்லிட்டா?
ஆ சொல்லு பாப்பா.
சொல்லு பாப்பா. தேவாதி தேவர் கொடி தேவர் கொடி தெய்வமாக கலந்ததடி கலந்ததடி.
அம்மா தேவாதி அம்மா தேவ கோடி அம்மா தேவ அம்மா கலைமகாரி அம்மா தேவாதி தேவர் கோடி.
எப்படி எப்படி எப்படி?
என்னோட பெயர் தான் அந்தரங்கள் மாதன் மெச்ச சுந்தீர வடிவழகி மச்ச விலை அழகி உச்சமில்லாத ரூபி.
அந்தரங்கள் மாதர பெச்ச சுந்தர வடிவழகி மச்ச வெளி அழகி புச்சகம் இல்லாத ரூபி.
யாருக்கு இல்ல?
உனக்கு இல்லையா?
என்னது
புச்சகம் இல்லாத ரூபிங்கிற?
உச்சமில்லாத ரூபி?
அட உச்சமில்லாத ரூபி.
ஆமா. அண்ணன் நட நடந்து
அண்ணன் நடந்து தம்பி ஓட்டம் ஓடுறதா?
பின்னே சட கொள்ளுங்க.
அட பின்னால.
ஆமா. என்னோட பெயர் தான் ரம்பை.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி. அப்பா கேட்டுங்கப்பா, இந்த புள்ள பேர் ரம்பமா.
ஆ
ஆமா, போட்டு அறுக்க மாட்டு இருக்குது.
போட்டு அறுப்புனா அறுத்து போடுவேன் நிஜமா.
மரம் இருக்கிற ரம்பமா. என்னத்த என்னத்த இருப்ப?
ரம்பை. ஆமா ஆமா ரம்பை.
ரம்பை. ஆஹா சரி சரி சரி.
ஆமா.
உன் பேர் ரம்பை.
ஆ ஆ.
சரி பாப்பா, உன் பேர் ரம்பைங்கிற.
ஆமா.
உங்க அப்பா அம்மா யார்? நீ எப்படி பிறந்த? உங்க தாய் தகப்ப யார்?
அப்படியே கையை உடச்சி அப்படியே சூத்துல தோடிக்கிட்டு.
யா
எங்க நான் பொட்டை புள்ள இங்கே தட்டிட்டு இருக்கிறேன்? இதென்ன மத்தாளமா?
அட ஒரு சந்தோஷம்தான்.
சந்தோஷம்னா இது எப்படி பிடிச்சி கூட பிறந்தாதான் அண்ணனா?
கூட பிறந்தாதான் அண்ணனா? இல்லைன்னா அண்ணன் இல்லையா?
இல்லையா?
கூட பிறந்தா தங்கச்சியா?
அண்ணா
நீ வேற நான் வேறயா?
ஏத்தனா வச்சுக்கோ.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் முன்னாலே மாறுமானே மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாளே.